சூப்பராட்டு நைட்டு டின்னருக்கு சுரைக்காய் சப்பாத்தி பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லது சுரைக்காய் சாப்பிட்றது. சாப்பிடாதவங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு சுரைக்காய் வச்சு சப்பாத்தி பண்ண போகிறாங்க. சுரைக்காயில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு சுரைக்காய் பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க சுரைக்காய் வந்து. காலையில் வெறும் வயிற்றுல அரைச்சி ஜூஸ் பண்ணி கொடுங்க. நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றிரும். கூட்டு பண்ணி சாப்பிடலாம், அடை தோசை பண்ணி சாப்பிடலாம், சட்னி செஞ்சு சாப்பிடலாம், சாம்பார் வைக்கலாம். ரொம்ப நல்லதுங்க சுரைக்காய் சாப்பிட்றது. தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் காலிலலாம் நீர் போடும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சுரைக்காய் வச்சு சாப்பிட்டோம்னா இந்த கெட்ட நீர்லாம் வெளியேறிடுங்க. ரொம்ப நல்லது. அடிக்கடி பண்ணி சாப்பிடுவாங்க வாரத்தில் ஒரு முறை. சாப்பிடாதவங்களுக்குலாம், சுரைக்காய் சாப்பிடாதவங்களுக்குலாம் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாட்டு பண்ணி சாப்பிட்ருவாங்க. வாங்க சுரைக்காய் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி பண்ணுறதுக்கு சுரைக்காய் எடுத்துருக்கேன். நல்லா பிஞ்சு காயாக எடுத்துக்கோங்க. விதை இருந்துச்சுன்னா விதையை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. உள்ளுக்க இருக்க குடலையும் எடுத்துக்கணும், விதையும் எடுத்துக்கணும். சுரைக்காய் மட்டும் ஆட் பண்ணணும். இது பிஞ்சு காயாக இருக்குது, அதனால் நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ண போகிறேன். விதை இருந்ததுன்னா விதையை எடுத்துருங்க. விதையை போட்டு அரைச்சிங்கன்னா குறை குறைன்ட்டு இருக்கும். சப்பாத்தியில் போட்டு பிசைய முடியாது. இந்த மாதிரி பாதி இதை எடுத்துக்கோங்க. நான் 4 பேருக்கு தகுந்தபடி போட்டிருக்கேன். பாதி சுரைக்காய் தான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு ஆள் அதிகமாக இருந்தாங்கன்னா ஃபுல் சுரைக்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. இது 4 பேர் 5 பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு இது அரைச்சி சப்பாத்தி மாவில் பிசையறதுக்கு கரெக்டாக வரும் உங்களுக்கு. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சைஸில். பெரிய சைஸில் போட்டிங்கன்னா அரைப்படாது. அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு முறை எடுத்து சாப்பிடணுங்க சுரைக்காவை. ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க, கூட்டு வச்சு சாப்பிடுங்க. இப்போ மிக்சி சாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. நம்ம இதில் வந்து காரத்துக்கு எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வெறும் தயிர் வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். சாம்பார், சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ மிளகா, ஜீரகம், பூண்டு எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைக்கணும், குறை குறைன்னு இருக்கக்கூடாது. நம்ம மாவில் போட்டு பிசைகிறதுனால திட்டு திட்டாக இருக்கும். பிறகு வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக அரைஞ்சிருச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாங்க. இதில் மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நம்ம அப்படியே பிசையணுங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நான் சுரைக்காயில் இருக்க தண்ணியே நமக்கு ஈரப்பதம் நிறைய இருக்கும். நான் ஒரு 200 கிராம் மாவு எடுத்திருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் தேவைப்படும் நமக்கு, கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். சுரைக்காய் வந்து நீர் சத்து உள்ளதுங்க, அதனால் தண்ணி நிறைய இருக்கும். அதில் நம்ம மாவு கூட கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாதி சுரைக்காய்க்கு மாவு 200 ரூபா போட்டிருந்தேன், காணாமல் கூட கொஞ்சம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெய் ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு நம்ம ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சுக்கணும். மூடி வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாயிரும். இன்னும் 20 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா சாஃப்டாயிருச்சு பாருங்கள். நமக்கு எந்த சைஸில் சப்பாத்தி தேவையோ அந்த சைஸில் நம்ம மாவு எடுத்து தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. சிலவங்க வந்து சின்னதாக போடுவாங்க, சிலவங்க வந்து ரொம்ப பெருசாக போடுவாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. நான் மீடியமான சைஸில் தான் எடுத்து போடுவேன். இது மாவில் லேசாக பிரட்டிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நடுசுல எண்ணெய் தடவி சமோசா மாதிரி மடக்கி தேய்க்கணுனாலும் தேய்ங்க, அது இல்லைன்னா மாவில் பிரட்டி போட்டு அப்படியே தேய்க்கணுனாலும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எப்படி போட்டாலுமே நல்லா சாஃப்டாக வரும். நான் மாவை தூவி தான் தேய்க்கிறேன், உள்ளுக்குள்ளே எண்ணெய் தடவலை. மகாராஷ்டிராலலாம் சப்பாத்தி மாவுக்கு உப்பே போட மாட்டாங்க, அப்படியே பிசைஞ்சு போட்டுருவாங்க. நம்ம பாஜியில் தான் உப்பு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு தின்னாக இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக தேய்க்கணும், ஏன்னா சுரைக்காய் போட்டதுனால வேகத்துக்கு நேரம் ஆகும். ரொம்ப திண்ணமாக தேய்ச்சிடாதீங்க. நைஸாக தேய்ச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொன்று தேய்ச்சி காட்டுற பாருங்கள். ஊறுகாய் வச்சு கூட சாப்பிடுவாங்க சப்பாத்திக்கு. வெல்லம், பாகு வெல்லம் எல்லாமே வச்சு சாப்பிடுவாங்க. பனானா வச்சு சாப்பிடுவாங்க. இனிச்சு கிடக்கும். பாம்பேல உள்ள மாவு வந்து இனிச்சு கிடக்குங்க. சப்பாத்திக்கு நாங்கள் கோதுமை வாங்கி தான் திரிப்போம். இந்த மாதிரி கடையில் ரெடிமேடாக மாவு வாங்க மாட்டோம். எல்லாருமே மாவு வாங்கி தான், கோதுமை வாங்கி தான் திரிப்பாங்க. சப்பாத்தியும் இனிப்பாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குங்க. விலையும் அதிகமாக இருக்கும், காஸ்ட்லியாட்டு. கோதுமை வந்து மாவும் அதுக்கு தகுந்தபடி சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. தோசைக்கல்லில் ஒரே பக்கம் போடக்கூடாது. திருப்பி திருப்பி போட்டால் தான் உங்களுக்கு சப்பாத்தி வந்து சாஃப்டாக கிடைக்கும். நல்லா ஹார்டாயிரும். எப்படி உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி உப்பி வருங்க. சூப்பராட்டு நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போடுங்க. அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஸ்லோவாக இருந்துச்சுன்னா பொங்கி வராது உங்களுக்கு. எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம்.
சூப்பரான ஹெல்த்தியான சுரைக்காய் சப்பாத்தி பண்ணியாச்சுங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம். நான் டின்னருக்கு தான் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்டு நைட்டு டின்னருக்கு சுரைக்காய் சப்பாத்தி போட்டாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.